ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை திருதியை திதி 57 நாழிகை 33 வினாடிகை, அதாவது மறுநாள் காலை, அதாவது நாளை காலை 5 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. திருதியை திதியை ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் ஆஸ்லேஷா நட்சத்திரமானது 15 நாழிகை 51 வினாடி, அதாவது பகல் 12:15 பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆயுஷ்மான் யோகம் 50 நாழிகை 28 வினாடிகை வியாபித்திருக்கிறது. வணிஜாகரணம் 26 நாழிகை 30 வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 47 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. சிம்ம சந்திரன், சந்திரனானவர் சிம்மராசிக்கு பிரவேசிக்கிறார் 15 நாழிகை 51 வினாடிக்கு, அதாவது பகல் 12 மணிக்கு பிரவேசிக்கிறார். இன்றைய விசேஷத்தை பார்ப்போமானால் கரிநாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். கரிநாள் என்றால் மாசத்தியாஜ்யம் என்று பொருள். மகர மாதம், அதாவது தை மாதம் 1, 2, 3 இந்த 3 தினங்களிலுமே நாம் கரிநாளாகவே அறிகிறோம். ஏனென்றால் சூரிய ஆராதனை, கணுப்பொங்கல் அதாவது பசுக்களுக்கு ஆராதனை மற்றும் இன்றைய தினத்திலும் பசு ஆராதனை. ஆகையால் இந்த 3 தினங்களுமே இவர்களை விசேஷமாக ஆராதிப்பதால் மற்ற சுபதினங்களை சுபகாரியங்களை நாம் மேற்கொள்வதில்லை. ஆகையால் மகர சங்கராந்தி விசேஷமானது இந்த 3 தினங்களிலுமே காணும் பொங்கல், பசுக்கள் ஆராதனை என்று சொல்லக்கூடிய மாட்டுப்பொங்கலுடன் தினத்ரயமும் ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.